இந்த கோயம்புத்தூர் டிஎம்கே 1,75,000 டோர்னமெண்ட்டுக்கு தூத்துக்குடி டீம் வந்திருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஆல்ரெடி வின் பண்ணியிருந்தாங்க. இப்போ செகண்ட் ரவுண்ட் இந்த தூத்துக்குடியில் முல்லாக்காடுன்னு ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் இருக்க டீம் ஃபியூச்சர் ஸ்டார்ஸை வந்து ஃபேஸ் பண்ணும். ஓடி cricket lovers, warm welcome to all. Coimbatore DMK 1,75,000 டோர்னமெண்ட்டோட second round, இன்னைக்கான செகண்ட் போல் ஹெச்னு நினைக்கிறேன். அதோட செகண்ட் ரவுண்ட் மேட்ச் யாரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா future stars Coimbatore versus MKCC Thoothukudi. உங்களுக்கு டாஸ் செஷன் கம்ப்ளீட்டாக இருக்குது. இதில் வந்து தூத்துக்குடி டீம் டாஸ் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணிருக்காங்க. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் பார்க்க பவுலர் பாலா வந்திருந்தாரு. அவர் ஃபர்ஸ்ட் பாலே இங்கே விக்கெட் எடுத்திருக்காருங்க. இங்கே ரஞ்சித் இருந்தார் ஸ்ட்ரைக்கிங் எண்டில். ஒரு எட்ஜினால கரெக்டாக வந்து கையிலேயே விழுந்திருக்கு. இங்கே பாயிண்டில் விக்கெட் நம்பர் 1 ஃபர்ஸ்ட் பாலே எடுக்கிறாங்க இங்கே MKCC தூத்துக்குடி. இந்த மேட்சை பற்றி நான் சொல்லிடுறேன். இதில் டாஸ் செஷனை வந்து தூத்துக்குடி வான் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபியூச்சர் ஸ்டார்ஸ்க்காக ரெண்டு பேட்டர்ஸ் விக்கெட் வந்தாங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து ரஞ்சித் இருந்தார். இப்போ விக்கெட் விட்டுட்டு போயிட்டு இருக்காரு. நான் ஸ்ட்ரைக்கர் எண்டில் வந்து சுகந்தன் இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போகிறக்காக பவுலர் பாலா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் டேக்கிங் டெலிவரி. இந்த மேட்சுக்கும் சேம் ஃபார்மேட் தான். 8 ஓவர்ஸ் மேட்ச். 4 ஃபீல்டர் வந்து இன்னர் சர்க்கிளில் இருக்கணும். அப்புறம் first wicket losing new batsman ராகுல். குட் பால், லைன் அண்ட் லென்த்தில் வச்சிருக்காரு இங்கே. Dot. Ball number 3, Bala to ராகுல். குட் பால், ஒரு சர்ப்ரைஸ் பவுன்சர். இங்கே ஃபர்ஸ்ட் 3 பாலுமே great deliveries. Ball number 4 down the ground போயிட்டு இந்த பால் ஒரு சிங்கிளாக கன்வெர்ட் பண்ணுறாரு பேட்ஸ்மேன் ராகுல். நான் ஸ்ட்ரைக்ல இந்த பேட்ஸ்மேன் சுகந்தன் நம்ம ஸ்ட்ரைக்கிங் வந்திருக்காரு. ஆனால் ஃபர்ஸ்ட் பால் இவருக்கு போட்ட பால் தவறான பந்து, அதுக்கான பனிஷ்மெண்ட்டை நம்ம பார்க்குறோம். ஒரு பெரிய ஆறு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஒரு short of length delivery, timing நல்லா இருந்துச்சு. அதை யூஸ் பண்ணி ஒரு பெரிய மேக்ஸிமமாக மாற்றிருக்காரு. Last ball of the over, lower full toss, square லெக்ல போயிட்டு இருக்கு. ஃபீல்டர் வராரா? எஸ், வந்திருக்காரு. இருந்தும் நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்டுங்க. இருந்தாலும் பவுண்டரி, அவரோட எஃபர்ட்டுக்கு ஒரு வாழ்த்துக்கள். பவுண்டரி போயிருச்சு, அவருக்கு அடிபட்டுருச்சான்னு பார்க்குறாங்க. இந்த பால் பவுண்டரி. முதல் ஓவர் முடிவில் 11 ரன் ஆடி இருந்தாங்க. ஒரு நல்ல ஸ்டார்ட் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம் ஒரு விக்கெட்டோட. இப்போ செகண்ட் ஓவர் பார்க்க பாலர் ஆகாஷ் வந்திருக்காரு. அவருக்கு ஃபர்ஸ்ட் ஒன்னே ஒரு பவுன்சர் டெலிவரி. இங்கே batsman beaten. Ball number 2, lower full toss, fielder வச்சிருக்காங்க இந்த டைம். ஃபைன் லெக்ல இங்கே ஒரு single. Ball number 3, good shot, ஸ்லாட்ல போட்டாரு. வெளியே வா கேட்சான்னு மட்டும் பார்க்கலாம். Good taken. இங்க சுகந்தன் அடிச்சாரு. ஸ்லாட்ல வந்த பால கரெக்டாக ஃபீல்டர் கையிலேயே போயிருக்கு. MKCC தூத்துக்குடி ரெண்டாவது விக்கெட்டை பிக் பண்றாங்க ஏர்லியாவே. After the second wicket losing new batsman Saravanan, right hander batsman வந்திருக்காரு. ஆகாஷோட நெக்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. பால் நோ மேன்ஸ் லேண்ட்ல தான் விழுந்திருக்கு. இங்க ஃபீல்டர் போயிருக்காரு. ஒன் பவுன்ஸ்ல ஒரு கையில போயிருக்கு. இங்க ஒரு single. Ball number 5, good shot. இங்க ஃபீல்டரையும் தாண்டி ஒரு 6. ஃபீல்டரை வச்சிருந்தாங்க. ஆனா பால்ல வந்து பெரிய தவறு இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த ரீஜியன்ல வர ரெண்டாவது மேக்ஸிமம். ஆல்ரெடி வந்து சுகந்தன் ஒன்று அடிச்சிருந்தாரு. இப்போ ராகுல் பேட்ல இருந்து பாக்குறோம்.
At the end of the second over Future Stars 20 for 2 ஆடி இருக்காங்க. இப்போ தேர்ட் ஓவர் போகிறக்காக மூணாவது நியூ பவுலர் இன்ட்ரோ பண்ணுறாங்க MKCC தூத்துக்குடி பவுலர் ஜெயராம் வந்திருக்காரு. ரைட் ஆர்ம் பவுலர். இங்கே ஸ்ட்ரைக்கர் சரவணன். ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன். இங்கே batsman beaten. Last ball wide போட்டிருந்தாரு. Again reball, good shot, lower full toss பாலாக மட்டைக்கு அடிச்சிருக்காரு. இருந்தும் அது கையில் தாங்க பேர், கரெக்டாக கவர் பண்ண முடியல. இருந்தாலும் இங்கே ஒரு விக்கெட் டவுன் ஆகுது. விக்கெட் நம்பர் 3 இங்கே லாஸ் பண்ணுறாங்க ஃபியூச்சர் ஸ்டார்ஸ். ஃபர்ஸ்ட் 2 ஓவருக்கு 20 ரன் இருந்தாங்க. இருந்தாலும் வந்து அவங்க வந்து ஒரு ப்ரெஷரை போட்டிருந்தாரு பவுலர். 3 டாட் போட்டு அதை தொடர்ந்து நாலாவது பால் ஒரு பெரிய ஷாட்டுக்கு போய் விக்கெட் விட்டுருக்காரு. After the third wicket loss இங்கே நியூ பேட்ஸ்மேன் பிரேம் வந்திருக்காரு. குட் பால். இங்கே அவுட் சைட் ஆஃப்ல இன்சைட் the line வந்திருக்கு. இங்கே dot. Last ball of the third over. Good ஷாட்டுங்க, நல்ல கனெக்ஷன் இருக்கு. பெரிய ஆறு. இங்கே பிரேம் அவரோட பேட்லேருந்து அவர் ஃபேஸ் பண்ணுற ரெண்டாவது பாலே ஒரு மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வராரு ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் டீமுக்காக. At the end of the third over Future Stars 27 for 3. Fourth over போகிறக்காக bowler Rafale எடுத்துகிட்டு வந்திருக்காங்க தூத்துக்குடி. ஃபர்ஸ்ட் ஒன் எயிட் பீட்டன். ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் தேர்ட் ஒன் ரஃபேல் டு ராகுல். டாட்டுங்க. பால் நம்பர் 5 கேட்சா கேப்பில் போயிரு நினைக்கிறேன். பால் வந்து குத்துனோட ஸ்பீடு இருக்கும், இருந்தாலும் ஃபீல்டர் நல்லா போயிட்டாருங்க. நல்லா சேவ். இங்கே ஓவர் த்ரோனால எக்ஸ்ட்ரா ஒரு ரன் கிடைக்குதுங்க. நல்ல ஃபீல்டிங் சேவ். 4 ரன் தடுத்திருக்காருன்னே சொல்லலாம். இங்கே ஒரு 2 runs. Last ball of the over. Good shot. பெரிய ஷாட்டுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கையிலேயே போயிருக்குங்க. இங்கே விக்கெட் நம்பர் 4 டவுன் ராகுல். ஃபர்ஸ்ட் 4 பால் டாட், அஞ்சாவது பால் ஒரு டபுள் போச்சு. ஆறாவது பால் விக்கெட்டை விடுறாரு. இங்கே wicket number 4 down. At the end of the fourth over Future Stars 29 for 4 ஆடி இருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் ஓவர் பக்கம் பால் அனீஷ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க தூத்துக்குடி. இங்கே ஃபர்ஸ்ட் ஒன்னே பைஸில் ரன் அவுட்டா. இங்கே பைஸில் ஒரு சிங்கிள். இந்த விக்கெட் லாஸுக்கு அப்புறம் இங்கே நியூ பேட்ஸ்மேன் கண்ணன் வந்திருக்காரு. அவருக்கு போட்ட ஃபர்ஸ்ட் பால் இங்கே வைட். இந்த ஓவரோட ரெண்டாவது பால் இவருக்கான first ball. Lower full toss பாலை பவுண்டரியாக மாற்றிருக்காரு. டீப் பேக்வர்ட் பாயிண்ட்ல ஒரு பவுண்டரி, மச் நீடட் பவுண்டரின்னு சொல்லலாம். இங்கே கண்ணன் அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. பால் நம்பர் 3 குட் பால். ரன் அவுட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியா பிடிச்சி அடிச்சிருந்தா அவுட்டுக்கான இங்கே மிஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு சிங்கிள் தான் வருது. Ball number 4. Great cut shot, well பிளேடுங்க. உண்மையாகவே பர்ஃபெக்டாக அடிச்சிருந்தாரு. அந்த பவுண்டரி, அந்த பவுண்டரிக்கான ஒரு வெல் டிசர்வ் பவுண்டரினே சொல்லலாம். அந்த பால் வர விட்டு வெயிட் பண்ணி சூப்பராக கட் ஷாட் ஆடினாரு. இந்த இடத்துல பிரேம் கிளியர் பண்ணுற ரெண்டாவது பெரிய ஷாட். பால் நம்பர் 5. இந்த பாலை ரெண்டு ரெண்டு அழுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபீல்டர்லாம் மேலே வச்சிருக்காங்க. பிரேம் நல்லா யோசிச்சிருக்காரு இந்த இடத்துல. உண்மையாக good running between the wickets. அந்த மாதிரி நல்ல கால் கூட.
ஓவரோட last one lower full toss கவர்ஸில் போயிட்டு இருக்கு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. இங்கே ஒரு single. At the end of the fifth over Future Stars 44 for 4 ஆடி இருக்காங்க. கரண்ட் ரன் ரேட் 8ல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா ரன் ரேட்டும் போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஏர்லி விக்கெட்ஸ் எடுத்திருந்தாலும் இந்த இடத்துல வந்து கடைசியாக 2 ஓவரில் வந்து கொஞ்சம் ரன்ஸையும் கன்சீட் பண்ணுறாங்க MKCC தூத்துக்குடி. தூத்துக்குடிக்காக சிக்ஸ்த் ஓவர் போடுறதுக்காக பவுலர் ஜெயராம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவர் ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு 7 ரன் இப்படி கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஃபர்ஸ்ட் பாலே இங்கே பீட்டன். ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் ரெண்டு வைட் போட்டிருக்காரு. Again third ball down the ground போனார். ஆனால் கனெக்ட் பண்ண முடியலைங்க. இங்கே டாட் நம்பர் 3 இந்த ஓவரில். Ball number 5 again good ball. இந்த ஓவரை கடைசி 2 ஓவருக்கு சேர்த்து பிடிச்சி கொடுத்துட்டு இருக்காருன்னே சொல்லலாம். Last ball of the over good ஷாட்டுங்க. நல்ல கட் ஒரு மேக்ஸிமம். லாஸ்ட் பாலும் சூப்பரான பால் தான். ஆனால் அதை விட ஷாட் பெட்டராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். Future Stars 52 for 4. MKCC தூத்துக்குடி டீமுக்காக செவன்த் ஓவர் போகிறக்காக பால் ரஃபேல் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு வெறும் 2 ரன் மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. இந்த ஓவர் ஏதாவது பிடிச்சி கொடுப்பாரா, விக்கெட் ஏதாவது எடுப்பாரான்னு பார்க்கலாம். இங்கே ஃபர்ஸ்ட் ஒன் dot. Ball number 2 கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியா பால் காற்றுல ஃபீல்டர் வராருன்றத பால் எடுத்திருக்காங்க. Batsman Kannan gone for 10. After the wicket loss இங்கே நியூ பேட்ஸ்மேன் சுபாஷ் வந்திருக்காரு. அவருக்கான ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லாட்ல கோஸ் ஃபார் ஹியூஜ் ஒன்றுங்க, பெரிய ஆறு. அப்பா செம்ம ஷாட்டுங்க. அடிச்ச உடனே தெரிஞ்சிச்சு அது சிக்ஸ் தான் போகும்னு சொல்லிட்டு செம்ம லாங்காக கிளியர் பண்ணாரு. பால் நம்பர் 4 இந்த பால் மடக்கி அடிச்சிருக்காரு. அங்கே மிட் விக்கெட்ல டீப் விக்கெட்ல ஒரு பவுண்டரிக்கான பாசிபிள் இருக்கு. எஸ், லாஸ்ட் 2 பால்ல மட்டும் நியூ பேட்ஸ்மேன் வந்த உடனே 10 ரன் எடுத்துட்டு வந்திருக்காரு. Ball number 5 down the ground போனாரு. கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துருவாங்களான்னு பார்த்தா நோ மேன்ஸ் லைன்ல 2 பேருமே கால் இல்லாம விட்டுருக்காங்க. அவரா இவரான்னு முடிவு பண்ணி கடைசியில் அந்த கேட்சும் மிஸ் பண்ணிருக்காங்க. நோ மேன்ஸ் லைன்ல வந்துருக்கு. இந்த பால் 2 ரன்ஸும் ஓடி எடுத்திருக்காங்க. Last ball of the seventh over ஸ்லாட்ல again long ஆன்ல ஒரு சிங்கிள். இந்த ஓவர் 13 ரனுக்கு விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. At the end of the seventh over Future Stars 65 for 5 ஆடி இருக்காங்க. இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் ஆகாஷ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு 9 ரன் விட்டு கொடுத்து விக்கெட் எடுத்திருந்தாரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் இந்த ஓவரில் ஒரு short of length delivery, batsman down the track போகிறத பார்த்துட்டு போட்டாரு. இந்த பால் ஒரு 2 ரன்ஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி அடிச்சிருக்கிறாரா? இல்லைங்க, 2 ரன்ஸ் வந்து கம்ஃபர்டபுளாக ஓடி இருக்காங்க. பால் நம்பர் 2 எட்ஜ் இருக்கு. பால் நல்லா கட்டாயி ஒரு சிங்கிளா மட்டுமே அவங்களுக்கு மாற்றி கொடுத்துருக்கு. Single. Ball number 3 edge, clean edge. இங்கே விக்கெட் நம்பர் 6 டவுன் ஆகுது. பிரேம் ஒரு நல்ல நாக். அவர் பேட்லேருந்து ஒரு 15+ பார்த்துருந்தோம். அவரோட விக்கெட் இங்கே லூஸ் பண்ணுறாரு. After the sixth wicket loss new batsman Ramesh வந்திருக்காரு. பால் நம்பர் 4 இங்கே வைட், அந்த ரன் அவுட் கிடச்சிருக்கு இங்கே. இப்போ நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேன் ஷேடோ வந்திருக்காரு.
இங்கே டாட். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட் அட்டம், பால் ஹைட்டில் இருக்கு. நான் ஃபீல்டரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறேன். எஸ், இங்கே wicket number 8 down. After the 8 wicket loss இங்கே நியூ பேட்ஸ்மேன் விக்கி இவ்வளோ பெரிய ஷாட் ரன் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்க கையிலேயே போயிருக்கா, வெளியே வான்னு பார்த்தா கையில் போயிருக்குங்க. இங்கே பேக் டு பேக் விக்கெட்ஸ். இங்கே லாஸ்ட் 2 பால்ல இங்கே விக்கெட் நம்பர் 9உம் டவுன் ஆகுது. At the end of the first innings Future Stars 69க்கு 9 விக்கெட்டை லூஸ் பண்ணுறாங்க. 70 ரன் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க MKCC தூத்துக்குடிக்கு. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் இருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் 70 ரன் டார்கெட்டை சேஸ் பண்ண MKCC தூத்துக்குடி டீம்லேருந்து 2 பேட்டர்ஸ் விக்கெட் வந்தாங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து அனிஸ் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கரில் வந்து பேட்ஸ்மேன் ஆகாஷ் இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக பவுலர் நவீன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Left arm bowler. Ball number 1 Naveen to Anish. Good ball. Ball number 2 Naveen to Anish. கேட்சா Prem try பண்ணுறாரு. எஸ், இங்கே கிடச்சிருக்க விக்கெட். ஒரு ஸ்லோயர் பவுன்சர் டெலிவரின்னு சொல்லலாம். ஒரு புல் ஷாட்டுக்கு போயிட்டு அவரோட விக்கெட் வர்றாரு. ஃபைனலுக்கு விளாட போயிட்டு இங்கே விக்கெட் நம்பர் 1 டவுன் தூத்துக்குடி சைடில். ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுத்திருக்காரு இங்கே நவீன். அப்புறம் wicket loss new batsman Kannan வந்திருக்காரு. இங்கே ஒரு சிங்கிளாக மட்டுமே இருக்கும். எஸ், இங்கே பாயிண்ட்ல ஒரு சிங்கிள். பால் நம்பர் 4. இங்கே நியூ பேட்ஸ்மேன் நான் செகண்ட்ல இருந்த பேட்ஸ்மேன் ஆகாஷ் செகண்ட் வந்திருக்காரு. ஆனால் லக்குங்க, பெரிய லக்குன்னு சொல்லலாம் அவருக்கு. 4 பேர் ஓடி வந்தாங்க பவுலரோட. இருந்தாலும் நோ மேன்ஸ் லேண்டில் விழுந்திருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். பால் நம்பர் 5. நல்ல ஒரு ஷாட். சுகந்தன் அங்கே fielder under the ball. Yes, எடுத்திருக்காருங்க. இங்கே கண்ணன் ஒரு பெரிய ஷாட்டுக்கு போனார். மிட் விக்கெட்டில் கரெக்டாக மாட்டிட்டாரு. Kannan gone for 1. After second wicket loss new batsman Suresh. இந்த இடத்துல பார்ட்னர்ஷிப் தான் தேவை. என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு டிஃபென்ஸ் மட்டும் போயிருக்காரு நியூ பேட்ஸ்மேன். இங்கே டாட். இந்த ஓவரை வெறும் 2 ரனுக்கு போட்டு கொடுத்து 2 விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காரு ஃபர்ஸ்ட் ஓவரே ஃபியூச்சர் ஸ்டார்ஸ்க்காக bowler Naveen. At the end of the first over MKCC Thoothukudi 2 for 2. First over முடிவில் ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் 11 ரன் இருந்தாங்க. இங்கே MKCC அவங்களோட 9 ரன்ஸ் பிகைன் இருக்காங்க. இப்போ செகண்ட் ஓவர் பக்கம் பவுலர் லோகு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் இங்கே dot. Ball number 2 Logu to Akash. ஷாட்டுங்க, height இருக்கு, டிஸ்டன்ஸ் இருக்கா, கையிலேயே விழுந்திருக்காங்க. கரெக்டாக 6 லைன்ல மாட்டிருக்காரு ஆகாஷ். ஒரு ஹைட்டான பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாங்க. ரீபால் வரணும். நியூ பேட்ஸ்மேன் ரஃபேல் ஸ்ட்ரைக்ல. இவரு கூட ஃபர்ஸ்ட் பாலே ஒரு புல் ஷாட் கோஸ் ஃபார் கேட்சுங்க. வெளியே போயிருச்சுன்னு நினைச்சேன். ஆனால் 6 லைன்ல இன்னொரு கேட்சையும் எடுக்கிறாங்க இங்கே ஃபியூச்சர் ஸ்டார்ஸ். விக்கெட் நம்பர் 4 down பண்ணுறாங்க. கண்டிப்பாக பெரிய செட் பேக்காக இருக்கும், பெரிய பின்னடைவாக இருக்கும் இங்கே MKCC தூத்துக்குடி சைடில். கண்டிப்பாக ஒரு விக்கெட் ஸ்டாண்ட் பண்ணி ஆகணும் வரக்கூடிய batsmans. After the fourth wicket loss new batsman Jayaram வந்திருக்காரு. அவர் கூட ஃபர்ஸ்ட் பால் வைடாக இருந்துச்சு. அதை தொடர்ந்து இங்கே டாட். பால் நம்பர் 5 குட் ஷாட்டுங்க, கிரேட் கனெக்ஷன். இந்த பால் கண்டிப்பாக எஸ், நல்ல ஃபீல்டிங். இந்த பால் ஒரு லாஸ்ட் பால்.
கவர்ஸில் ஒரு சிங்கிள். இந்த ஓவர் வெறும் 4 ரன்னுக்கு போட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காரு லோகு. At the end of the second over MKCC தூத்துக்குடி 6க்கு 4 விக்கெட்டை லூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஓவர் போகிறக்காக பவுலர் ரமேஷ் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. இங்கே ஃபர்ஸ்ட் ஒன் இங்கே டாட். ஒரு லெஃப்ட் ஆர்ம் பவுலர் ஸ்பின் வேரியேஷனில் வராரு. ஆனால் இந்த பால் வந்து ரிவர்ஸ் ஷாட் போயிருக்காரு. கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் கிடச்சிருக்கு. ஒரு மேக்ஸிமம், ஒரு சூப்பரான மேக்ஸிமம். பால் வர வரைக்கும் வெயிட் பண்ணி ரிவர்ஸ் ஷாட் போய் ஒரு பெரிய கேப்பையும் ஃபைன் பண்ணி அதை மேக்ஸிமம் மாற்றிருக்காரு சுரேஷ். நெக்ஸ்ட் ஒன், இந்த பாலும் ரிவர்ஸ் ஷாட்டில் போனாரு. நல்ல கனெக்ஷன் இருக்கு. இதுவும் ஒரு பவுண்டரி. லாஸ்ட் பால் மேக்ஸிமம், இந்த ball boundary. Last ball of the over. கேட்சா? Fielder இருக்கார் அண்டர் the ball. S, இங்கே ஜெயராம் விக்கெட் நம்பர் 5 அவரோட விக்கெட் லூஸ் ஆகுது இந்த இடத்துல. இந்த ஓவரும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக போயிருந்தாலும் ஒரு விக்கெட்டோட முடிக்கிறாரு bowler Ramesh. At the end of the third over MKCC தூத்துக்குடி 17 ரனுக்கு அவங்களோட அஞ்சாவது விக்கெட் லூஸ் பண்ணுறாங்க. டாப் ஆர்டர் எல்லாத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணியிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் ஓவர் போகிறக்காக பவுலர் விக்கி வந்திருந்தாரு. அவருக்கு போட்ட ஃபர்ஸ்ட் பாலே வந்து ஒரு 6. சூப்பரான ஒரு ஸ்வீப் ஷாட். இங்க அவுட் சைட் லெக்ல வந்த பாலை பாலுக்கு கீழே போய் சிக்ஸா கன்வெர்ட் பண்ணிருக்காரு பேட்ஸ்மேன் சுரேஷ். அவர் கிளியர் பண்ற ரெண்டாவது six. Ball number 2, Vicky to Suresh. கேட்டுங்க, கான் ஸ்டிக்லேயே அடிச்சிருக்கீங்க. ரிவர்ஸ் ஷாட்டுக்கு போனாரு. நல்ல ஒரு குயிக்கர் ஒன். ஒரு நல்ல ஒரு கேமியோ முடிவுக்கு வந்திருக்குன்னு சொல்லலாம். இந்த இடத்துல வந்து அவர் தான் நல்லா ஆடிட்டு இருந்தாரு. ரெண்டு சிக்ஸர் ஒரு பவுண்டரி அடிச்சிருந்தாரு. 9 பால்ல 18 ரன் அவரோட விக்கெட் லூஸ் ஆகுது. After the sixth wicket loss new batsman Soundar வந்திருக்காரு, ரைட் ஹேண்டட் பேட்ஸ்மேன். இவருக்கு போட்ட ஃபர்ஸ்ட் பாலும் தவறுங்க. நல்ல ஒரு ஃபுல் ஷாட் ஆடி இருக்காரு. பவுண்டரி, ஒன் பவுன்ஸ்ல பவுண்டரி கிளியர் ஆயிருக்கு இங்க சவுந்தர் பேட்ல இருந்து. லாஸ்ட் பால் இப்போதாங்க செக் பண்ணாங்க. சிக்ஸ் கால் கொடுத்துருக்காங்க அம்பையர். 6 ரன், அம்பையர் கிராண்டட் சிக்ஸ். இங்க ஃபர்ஸ்ட் பாலே வந்து சவுந்தர் சிக்ஸ் அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் கண்டிப்பா அவர் தடுத்துனா பவுண்டரி தான். குட் ஷாட், நல்ல ஒரு கட் ஷாட். பால் வர வரைக்கும் வெயிட் பண்ணி நல்லா கட் பண்ணி விட்டாரு. ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் தெரிச்சிட்டு ஒரு பவுண்டரி போயிருக்கு. பால் நம்பர் 5, அவுட் சைட் லெக்ல இந்த பால் ஒரு ஃபிளிக் ஆடிட்டு ஒரு சிங்கிளாக மாற்றிருக்காரு பேட்ஸ்மேன். இங்கே நியூ பேட்ஸ்மேன் ஸ்டீவ் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன். இங்கே டிஃபென்ஸ் போயிருக்காருங்க. இந்த ஓவர் ஒரு எக்ஸ்பென்சிவ் ஓவராக போயிருக்கு ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் சைடில். இந்த ஓவர் மட்டும் 17 ரன் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு bowler Vicky. At the end of the fourth over MKCC தூத்துக்குடி 34 ரன்னுக்கு 6 விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் 24 பாலுக்கு 36 ரன் ஆடணும். இங்கே ஃபிஃப்த் ஓவர் போகிறதுக்காக ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் பவுலர் நவீனமே எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டிருந்தாரு. வெறும் 2 ரன் மட்டுமே விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. இந்த ஓவரும் புல் பேக் பண்ணி கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இங்கே ஸ்ட்ரைக்கில் சவுந்தர். ஃபர்ஸ்ட் பாலே வந்து dot ball. Ball number 4, குட் ஷாட்டுங்க, கேப்ல ஆடி இருக்காரு. டீப் எக்ஸ்ட்ரா கவர் ரீஜன்ல அங்கே ஃபீல்டர் வந்திருக்காரா? வந்துட்டாரு. ஒரு சிங்கிள் மட்டும்தாங்க. கடைசி 20 பால்ல 35 ரன் காணணும் தூத்துக்குடி. கேட்சா வா ட்ரை பண்ணாரு, ஆனா முடியல. அது பவுண்டரி கிராஸ் ஆயிருமான்னு பார்த்தா ராகுல் சேஸ் பண்றாரு, தடுத்துட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங், தரமான ஃபீல்டிங்க. நல்ல எஃபர்ட் போடுறாங்க ஃபியூச்சர் ஸ்டார்ஸ். ஒரு பவுண்டரியா போயிருக்க வேண்டிய இடத்துல 2 ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லணும். Last ball of the over. ஐயோ, சூப்பரான ஒரு சர்ப்ரைஸ் பவுன்சர்னே சொல்லலாம். இந்த இடத்துல வந்து பேட்ஸ்மேன் பீட்டன் ஆயிருக்காரு. இந்த ஓவர் வெறும் 3 ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காருங்க நவீன். உண்மையாவே வந்து பவுலர் ஆஃப் the மேட்ச்னு நம்ம சொல்லலாம். இப்போ வரைக்கும் வெறும் 2 ஓவர் போட்டு வெறும் 5 ரன் மட்டுமே விட்டு கொடுத்து 2 விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காரு. At the end of the fifth over MKCC Thoothukudi 37க்கு 6 ஆடி இருக்காங்க. அடுத்து 18 பால்ல 33 ரன் வேணும். நெக்ஸ்ட் ஓவர் பார்க்க பவுலர் கண்ணன் வந்திருக்காரு ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் சைட்லேருந்து. ஃபர்ஸ்ட் ஒன் குட் ஷாட், பாயிண்ட்ல கட் ஷாட் மாதிரி தூக்கி ஆடி இருக்காரு. பவுண்டரி ராகுல வச்சிருந்தாங்க. டீப் பேக்வர்ட் பாயிண்ட்ல ஒரு பவுண்டரி ஆடி இருக்காரு. விக்கெட் இவ்வளவு விக்கெட் போயிருந்தாலும் கான்ஃபிடன்ஸா வந்து அவங்க டீமுக்காக 2 பேட்ஸ்மேனும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. 6வது விக்கெட் லாஸ் ஆனதுக்கு அப்புறமும் பால் நம்பர் 2 ஷாட் மடக்கி அடிச்சிருக்காரு. அங்க ஸ்கொயர் லெக்ல ஃபீல்டர் முருகன். இங்க ஒரு சிங்கிளா மட்டுமே இருக்கும். பால் நம்பர் 4. இந்த பால் கண்டிப்பா 2 ரனுக்கான கால் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் விக்கெட்டை ஃபோக்கஸ் பண்றேன். பேட்ஸ்மேன்லாம் மேலே தான் இருந்தாலும் இங்கே ஃபீல்டர் வந்து சுகந்தன் குயிக்காக இருந்தார். சிங்கிளாவை மட்டுமே கன்வெர்ட் பண்ண முடிஞ்சிருக்கு. இங்கே லெக் ஸ்டெம்பை ஓப்பன் பண்ணி ஆடிட்டு இருக்காரு. பவுலர் மைண்ட் செட்டை அது வந்து உடைக்குமா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க. பேட்ஸ்மேன் வந்து நல்லா ஒரு பவுன்ஸ் டெலிவரி போட்டிருக்காரு. இங்கே எட்ஜுங்க, இங்கே எட்ஜில் வந்து ஒரு அப்பீல் பண்ணாங்க, விக்கெட் கொடுத்துருக்காங்க ஸ்ட்ரைட் அம்பையர். இங்கே சவுந்தர் ஒரு நல்ல நாக் ஆடிட்டு இருந்தார். அவரோட விக்கெட் இந்த இடத்துல லூஸ் ஆகுது. 10 பால்ல 17 ரன் ஆடி இருந்தார். 2 பவுண்டரி ஒரு சிக்ஸர். ஒரு நல்ல கான்ஃபிடென்ட்டை கிரியேட் பண்ணாருன்னு சொல்லலாம் அவங்க சைடில். இப்போ அவரோட விக்கெட்டை விட்டுருக்காரு. விக்கெட் நம்பர் 7 எடுக்கிறாங்க. ஆஃப்டர் the 7th wicket லாஸுக்கு new batsman Rajesh, ஒரு ஹைட்டான பேட்ஸ்மேன். குட் பால், ஆனால் லாஸ்ட் பால் நல்ல ஃபேஸ் ஒன். இந்த ஓவர் வெறும் 6 ரனுக்கு போட்டு கொடுத்த விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காரு. At the end of the 6th over MKCC Thoothukudi 33 ரனுக்கு 7 wicket lose பண்ணியிருக்காங்க. More or less this is the deciding ஓவர்னு சொல்லலாம். 12 பால்ல 27 ரன். இந்த ஓவர்லேருந்து ஒரு 15 ரன் வரைக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா லாஸ்ட் ஓவர் ரொம்பவுமே ஃபைட்டாக போகும். இல்லை இந்த ஓவர் ஒரு 2 விக்கெட் பிக் பண்ணிட்டாங்கன்னா அவங்க சைடில் அப்படியே மேட்ச் விழுந்துரும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு பண்ண போறாங்கன்னு. விக்கி ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு 17 ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். Get out. கடைசி 10 பாலுக்கு 26 ரன் வேணும். ஸ்ட்ரைக்ல ஸ்டீவ். டாட், 3 டாட்டுங்க இங்க விக்கி. அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர் வந்து அவர் எப்படி பண்ணாரோ அந்த ஓவருக்கு அப்படியே வந்து மாற்றா போட்டுருக்காரு. இந்த ஃபர்ஸ்ட் 3 பால்ல அந்த ரன்னும் வரல, ஒரு ஒயிட் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. அடுத்து 9 பாலுக்கு 26. இந்த பாலும் ஸ்டெம்ப் டு ஸ்டெம்ப் போட்டிருக்காரு. இங்கே பேட்ஸ்மேன் பீட்டனாக இருக்காருங்க. 4 டாட், கண்டிப்பாக பேட்ஸ்மேன் மேலே ப்ரெஷர். 8க்கு 26.
Lower full toss. இங்கே ஸ்கொயர் லெக்கில் ஒரு single. Last ball of the seventh over. நல்லா ஃபுல்லர் ஒரு யார்க்கர், பவுலர் கையிலே பாருங்க. இந்த ஓவர் வெறும் 2 ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு விக்கி. கண்ணன் வந்திருக்காரு. 6 பாலுக்கு 25 ரன் டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் டீமுக்காக ஸ்ட்ரைக்கில் ஸ்டீவ் இருக்காரு. தூத்துக்குடி டீமுக்காக பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் பாலே இங்கே டாட். கடைசி 5 பாலில் 25 ரன் வேணும். குட் ஷாட், நல்லா மடக்கி அடிச்சிருக்காரு. லாஸ்ட் ஓவரே வந்து 5 டாட்ஸை பார்த்துருந்தோம். அது ஒன்று தான் அவங்க அஃபெக்ட் பண்ணுதுன்னு சொல்லலாம். ஆனால் அந்த பால் சிங்கிள் சிங்கிள் ஆடிட்டு இருந்தாங்க கூட ஏதோ லூஸ் பால் கிடச்சிருந்தா அடிச்சிருக்கலாம். கடைசி 3க்கு 23. இந்த பால் ஒரு சிங்கிள். மேட்சை வந்து ஃபியூச்சர் சைடில் வந்துருச்சு. 2 பாலில் 22 ரன் வேணும். இந்த பால் ஒரு லோயர் ஃபுல் டாஸ், ஒரு கன்சோலிங் ஷாட்டாக மட்டுமே இருக்கும் இந்த இடத்துல. கடைசி ஒரு பாலில் 18. இந்த பாலும் நல்லா ஒரு ஃபுல்லர் லென்த். இந்த பால் எந்த ரன்னும் இல்லை. இந்த மேட்சை 17 ரன் வித்தியாசத்தில் ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் வின் பண்ணி தேர்ட் ரவுண்டுக்கு குவாலிஃபை ஆகியிருக்காங்க. இங்கே MKCC தூத்துக்குடி ஏர்லியாகவே வந்து 6 விக்கெட் வெறும் 15 ரன்னுக்குள்ளே விட்டுருந்தாங்க. அதுதான் பெரிய செட்பேக்காக இருந்துச்சு. அது தொடர்ந்து பேட்ஸ்மேன்ஸ்லாம் சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாலும் மேட்ச் அவங்க கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு வர முடியல. இருந்தாலும் ரெண்டு டீமுக்கும் அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம கோவை கிரிக்கெட் 360 சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.